Tata Ace ஒன்று போட்டிருக்கு பாருங்கள். 2011 மாடலு, 3 ஓனர், எஃப்சி இன்சூரன்ஸ் இல்லை. சேஸ் இன்ஜின் நல்லாயிருக்கும், டிங்கர் வேலை இருக்கும். வண்டி விலை பார்த்தீங்கன்னா ஒரு 85 ரூபா சொல்கிறோம். ரேட்டு பேசிக்கலாம். ஐடியா உள்ளவங்க கால் பண்ணுங்கள். வண்டி பார்க்கணுன்னா செங்கல்பட்டில் பார்க்கணும். Tata Ace ஒன்று போட்டிருக்கு பாருங்கள். 2011 மாடலு, 3 ஓனர், எஃப்சி இன்சூரன்ஸ் இல்லை. சேஸ் இன்ஜின் நல்லாயிருக்கும், டிங்கர் வேலை இருக்கும். வண்டி விலை பார்த்தீங்கன்னா ஒரு 85 ரூபா சொல்கிறோம். ரேட்டு பேசிக்கலாம். ஐடியா உள்ளவங்க கால் பண்ணுங்கள். வண்டி பார்க்கணுன்னா செங்கல்பட்டில் பார்க்கணும். Tata Ace ஒன்று போட்டிருக்கு பாருங்கள். 2011 மாடலு, 3 ஓனர், எஃப்சி இன்சூரன்ஸ் இல்லை. சேஸ் இன்ஜின் நல்லாயிருக்கும், டிங்கர் வேலை இருக்கும். வண்டி விலை பார்த்தீங்கன்னா ஒரு 85 ரூபா சொல்கிறோம். ரேட்டு பேசிக்கலாம். ஐடியா உள்ளவங்க கால் பண்ணுங்கள். வண்டி பார்க்கணுன்னா செங்கல்பட்டில் பார்க்கணும்.